கோத்தகிரியில் நடைபெற்று வரும் காய்கறி கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள மயில், வண்ணத்துப்பூச்சி, பாண்டா கரடி உள்ளிட்ட சிற்பங்கள் சுற்றுலாப் பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளன. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் கோடை விழாவின் முதல் நிகழ்வாக காய்கறி கண்காட்சி இன்று தொடங்கியது. இதனை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தொடங்கி வைத்தார். கண்காட்சியின் நுழைவு வாயிலில் அமைக்கப்பட்டுள்ள காய்கறி மயில் சிற்பமே சுற்றுலாப் பயணிகளை வியக்க வைக்கிறது. மயிலின் தோகைகள் முருங்கைக்காய்களால் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளன. மஞ்சள் பூசணிக்காயால் நேர்த்தியாக உருவாக்கப்பட்டுள்ள சிங்கம், புலி சிற்பங்கள், கத்தரிக்காய் முள்ளங்கியால் வடிவமைக்கப்பட்ட பாண்டா கரடி, கேரட் கத்திரிக்காய்களால் ஆன வண்ணத்துப்பூச்சி, பச்சை மிளகாய், கோவைக்காய், வெண்டைக்காய் உள்ளிட்ட காய்கறிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்ட தலையாட்டி பொம்மை ஆகியவை சுற்றுலா பயணிகளை வியக்க வைக்கின்றன. சிலம்ப விளையாட்டு, சல்லிக்கட்டு காளையை அடக்கும் மாடுபிடி வீரன், பச்சை மிளகாய்களால் உருவாக்கப்பட்ட ஜோடி கிளிகள் என பல்வேறு உருவ சிற்பங்கள் கண்காட்சிக்கு சிறப்பு சேர்த்துள்ளன.
அப்படியே நேரு பார்க் வந்தோம். இந்த வெஜிடபிள் ஷோ போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எல்லாமே புதுசு புதுசாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அங்கே பச்சை மிளகா வச்சு எல்லாமே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் புல்லெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நம்ம கல்ச்சரை எக்ஸிபிட் பண்ணுற மாதிரி ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கிட்ஸ் வந்தால் இந்த சீசனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா புதுசு புதுசாக கற்றுக்கலாம் எல்லாமே.
இன்னைக்கு வந்து எயித் டே கோத்தகிரியில் இன்னைக்கு காய்கறி ஷோ வந்துச்சுன்னு சொன்னாங்க. எவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே எல்லாமே க்ரீனரிஸாக இருக்குது, ஃபுல்லாக வெஜிடபிள்ஸாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ அழகாக நாங்கள் பார்த்ததே இல்லை. ஃப்ளவர் ஷோ தான் பார்த்துருக்கோம், ஆனால் வெஜிடபிள் ஷோ பார்த்தது இல்லை. எங்கே பார்த்தாலும் அனிமல்ஸ், கிளி, அப்புறம் டக்கு, ஜல்லிக்கட்டு மாடு, நிறைய இடத்துல ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வெஜிடபிள்ஸில் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே விசிட் பண்ணணும் கோத்தகிரியில் இந்த vegetable show. Thank you so much. எல்லோரும் வாங்க.
கோத்தகிரி காய்கறி கண்காட்சியில் மொத்தமாக இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ எடை காய்கறிகளை கொண்டு சிற்பங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கண்காட்சி இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது.